பூமியில் பூமியில் இன்பங்கள் என்றும் குறையாது.
முதல் முறையா ஜஃப்னாக்கு நான் இப்பதான் வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. நான் உங்க கல்பனா ராகவேந்தர். நான் ஏதாவது கேள்வி கேட்கணுமா, இல்ல நான் ஏதாவது சொல்றதுக்கு பாக்கி இருக்கா?
அழகான பழனிமலை ஆண்டவா, கடவுள் தந்த அழகிய வாழ்வு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் வந்து என்ன படியம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இசையை ரசிக்கக்கூடிய உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் சொல்ல போகிறேன். நான் இப்போ நிற்கிற இடம் கூட வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து இந்தியாவிலிருந்து ஒரு தொகுதி கலைஞர்கள் வருகை தர இருப்பதாக இந்த நிகழ்வு ஒரு ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த அது என்ன நிகழ்வுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இந்த மாதம் அதாவது செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி யாழ்ப்பாணம் பண்டத்திருப்பில் அமையப்பெற்ற பிரான்பற்று பெரியவளவூர் முருகமூர்த்தி ஆலயத்தின் திருவிழாவை முன்னிட்டு ஆறாம் தேதி நடைபெறுகின்ற திருவிழாவை முன்னிட்டு பல பல பிரபல பாடக பாடகிகள், அதை தாண்டி நகைச்சுவை கலைஞர்கள் என்று சொல்லி பல பேர் வந்து யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார்கள். அது அந்த நிகழ்வின் ஒரு கட்டமாக இன்றைய தினமும் இன்னொரு கட்டமாக நாளைய தினமும் வந்து இந்தியாவிலிருந்து பல கலைஞர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். பொதுவாக இந்த இந்திய கலைஞர்கள் என்ற வகையில் வந்து காமெடி, அதாவது வந்து நகைச்சுவை என்று சொல்ல போனால் கிங்காங் போல எல்லாருக்கும் தெரியும். நல்ல நகைச்சுவை காணொளிகள் ஊடாக நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க படங்களில் வந்து கிங்காங், மற்றது வந்து ரோபோ சங்கர், இவர்களை தாண்டி பாடக பாடகிகள் வரிசையில் வந்து மேக்னா சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் வந்து பாடல்களை நன் நல்லா பாடி உங்களோட மனங்களை வென்றெடுத்த மேக்னா, அந்த சின்ன பிள்ளை ஒருத்தர் வந்து வேற இருக்கின்றார். அதோட வந்து சரிகமபா நிகழ்ச்சியில் பங்கு பெற்றின சஞ்சனாவும், அதோட வந்து என்னென்னு சொல்கிறது இந்திய திரைப்பட பின்னணி பாடகி கல்பனாவும் வந்து இந்த இசை நிகழ்ச்சியை சிறப்பிக்கின்றார். அதோட வந்து இதை தாண்டி வந்து பல பாடக பாடகிகள் எல்லாட்ட பேரும் வந்து எனக்கு சரியாக தெரியலை. நீங்கள் வந்து இந்த காணொலியை இன்றைக்கு பார்க்குறதை தாண்டி நாளைக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்று வந்து யார் யார் வரப்போயினமான்னு சொல்லி நான் இன்ட்ரோவில் உங்களுக்கு சொல்ல இயலாதுன்னு சொன்னால் எங்களுக்கும் தெரியாது. இனிதான் வர்ற காணொலி எல்லாத்தையும் நான் பதிவு செய்ய போகிறேன். ஸோ அதால் வந்து யார் யார் வரப்போயினமோ தெரியலை. நாளைக்கும் ஒரு தொகுதி கலைஞர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்கோ. இப்போ காணொலிகளை போகலாம் வாங்கோ.
Praise Lord, sister. எப்படி இருக்கீங்க? ஆ, வணக்கம். Thank you. நன்றி நன்றி நன்றி. போலாமா? என் இனிய இலங்கை தமிழ்வாழ் மக்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் கல்பனா ராகவேந்தர். பிரான்பற்று பெரிய வளவு முருகமூர்த்தி ஆலயம் மகோற்சவ விஞ்ஞாபனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஒரு அருமையான இசை நிகழ்ச்சியில் நான் பங்கெடுத்துக்கிறதுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா முக்கியமாக இதை நான் சொல்லி ஆகணும். என்னுடைய ப பதினோராவது வயசில் முதல் முதல்ல வந்துட்டு ஃப்ளைட்டுன்னு ஏறி அப்ராடுன்னு போய் ஒரு நிகழ்ச்சி பண்ணினது இலங்கையில் தான், அதுவும் கொழும்பில். ஆனால் இலங்கையில் பல இடங்களுக்கு நான் ட்ராவல் பண்ணி நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். வவுனியா, கல்முனை, கிளிநொச்சி, கொழும்பு, பண்டாரவளா, நிறைய இடங்கள். ஆனால் ஜஃப்னாக்கு வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. என்னுடைய இத்தனை வருஷ இசை பயணம், கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது வருட இசை பயணத்தில் முதல் முறையாக ஜஃப்னாக்கு நான் இப்போ தான் வரத்துக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த ஒரு அழகான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து நம்மளுடைய தமிழ் மக்களை அங்கே நேராக அவங்களுடைய மண்ணில் நேராக அவங்கள பார்க்கணுங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப ஆசையாக இருந்தது. அது நிறைவேறாமல் இருந்தது. இத்தனை வருஷத்தில், முப்பத்தொம்போது வருஷத்தில் இப்போ தான் அது நிறைவேறியிருக்கு. இதுக்கு பெரிய thanks நான் வந்துட்டு நம்ம பிரதீபன் அண்ணாவுக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்க அவங்களுக்கும் எல்லாருக்கும் சொல்லணும். அதே மாதிரி ஸ்ருதிலயா ஆர்கெஸ்ட்ரா பிரசாத் தம்பி அவருங்க அவங்களுடைய குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப பணிவான நன்றிகள், வணக்கங்கள். உங்கள் எல்லாரையும் ஆறாம் தேதி மாலை சந்திக்கிறதுல ஆவலாக இருக்கேன். முருகமூர்த்தி ஆலயம் முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிட்டணும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் வந்து இந்தியா மியூசிக் பேண்டோட இசை நிகழ்ச்சிகள் கூடுதலாக செஞ்சுருப்பீங்க.
Thanks. ஆ
யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக சுண்ணாகம் சுருதிலயா மியூசிக் பேண்டோட ப்ரோக்ராம் செய்ய போகிறீங்க.
ம்
எப்படி எங்களோட கலைஞர்களோட பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
நான் முதல் முதல்ல இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கன் பேஸ்டு தமிழ் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னா நம்ம அப்சராஸ் மோகன் அண்ணா அவங்க எனக்கு ரொம்ப, அவங்க தான் அவங்களோட தான் முதல் முதல்ல சேர்ந்து இசை நிகழ்ச்சி பர்ஃபார்ம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டோ தொண்ணூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அப்சராஸ் மோகன் அண்ணா தாண்டி அதுக்கப்புறம் ஃபயாஸ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் இப்போ எங் எங்கே இருக்காங்க உலகத்தில், கனடாவில் இருக்கிறாங்களா எங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஃபயாஸ் அண்ணா அவங்களுடைய குழுவினரில் அவங்களுடைய குழுவில் நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நான் நான் மாத்திரம் இல்லை, எங்கள் அப்பாவும் பாடியிருக்காங்க, என்னுடைய சகோதரியும் பாடியிருக்காங்க. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு நிறைய பேர் இசைக்கலைஞர்கள் வந்துட்டு எனக்கு தெரியும், நிறைய தம்பிமார்கள் இருக்காங்க எனக்கு, அவங்களோட ரெக்கார்டிங்ஸ் நான் நிறைய பாடியிருக்கேன். ஆனால் நான் அந்த ரெக்கார்டிங்ஸ் கூட சில சமயம் செ சென்னையில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரேராக கிளிநொச்சியில் வந்து நான் பாடியிருக்கேன். அங்கேயும் வந்து ரெக்கார்டிங்ஸ் பாடியிருக்கேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி, இருபத்தி அஞ்சு வருஷம் இருக்கும் நான் இங்கே ரெக்கார்டிங்க்கு வந்தது. ஜஃப்னால இருக்கிற ஸ்ருதிலயா ஆர்கெஸ்ட்ரா அவங்கள இப்போ தான் நான் முதல் முதல்ல சந்திக்க போகிறேன். முதல்ல என்னென்னா, எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்தினுடைய கண்டிஷன், எந்த இன்ப துன்பங்கள் இருந்தாலும் அங்கே ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரான்னு வச்சு இப்போ இந்தியாவில் இருக்கிற கலைஞர்கள், இப்போ எங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதுதான் வந்து இதுதான் எங்களுடைய தொழில், இதுதான் எங்களுடைய ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுனால இதில் தான் முழுமையாக இருந்து நாங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி இதில் முழுமையாக உழைச்சி ப்ராக்டிஸ் பண்ணி இது எங்களுடைய ஃபுல் டைம் ப்ரொஃபஷன். பட் பல இடங்களில் இருக்கிற மக்களுக்கு அது அந்த மாதிரி கிடையாது. முக்கியமாக இங்கே வந்துட்டு எவ்வளோ நம்ம இங்கே இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்திருக்காங்க இந்த மக்கள். இந்த சூழ்நிலையும் வந்துட்டு ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா வச்சு அவங்க நடத்தி அதை கொண்டு வராங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதில் எந்த குற்றங்குறைகள்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இப்போ தான் அவங்கள பார்க்க போகிறேன், மீட் பண்ண போகிறேன், பாட போகிறேன். அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரியும்னா கண்டிப்பாக அதை நான் அவங்களுக்கு பகிர்ந்துக்குவேன், முடிஞ்சால் சொல்லிக் கொடுப்பேன். இன்னும் நான் என்ன என்ன விஷயம் கற்றுக்கிறதுக்கு இருக்கோ அதையும் நான் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிறேன். அவ்வளோதாங்க.
மற்றது என்னன்னு சொன்னால், நீங்கள் பல சூப்பர் ஹிட் பாடல் எல்லாம் பாடியிருக்கிறீங்க. அதில் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அந்த கடவுள் தந்த அழகிய அந்த பாட்டில் ஃபியூ லைன்ஸ் படிக்கணுமா?
பூமியில் பூமியில் இன்பங்கள் என்றும் குறையாது, வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும் குறைகள் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும்போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம் இந்த பரவசம் என்னாலும் நெஞ்சில் நீங்காமல் என்றும் வாழுமே. கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம். அழகே பூமியின் வாழ்க்கையை அன்பில் வாழ்ந்து விடை பெறுவோம்.
செப்டம்பர் ஆறாம் தேதி நடக்கிற அந்த ஷோவில் வந்து உங்களோட சேர்ந்து இந்திய கலைஞர்கள் வந்து வேறு யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க?
எனக்கு நம்ம மூக்குத்தி முருகன் சார் இருக்கிறாங்க. அப்புறம் புண்ணியான்னு சொல்லிட்டு ஒரு அருமையான சிங்கர் அண்ட் ஆர்டிஸ்ட் புண்ணியா இருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமானவங்க தான் சூப்பர் சிங்கர் மூலமாக. அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு குழந்தை மேகனான்னு ஒரு குழந்தை. அப்புறம் இன்னொரு குழந்தை பேர் மன்னிக்கணும், சௌந்தர்யா பே சஞ்சனான்னு ஒரு குழந்தை.
சஞ்சனா.
அதுக்கப்புறம் மிஸ்டர் கார்த்திகேயன் ஒருத்தர், அப்புறம் சிங்கர், அவங்களும் சூப்பர் சிங்கர் மூலமாக தான் எல்லாருக்கும் பரிச்சயம், கார்த்திகேயன் அவர்கள். அப்புறம் இன்னொரு தம்பி கூட பாடுறாங்க பேருக்குல. அப்புறம் சுசித்ரான்னு இன்னொரு சிங்கர் பாடுறாங்க. நிறைய பேர் வந்து கலந்துக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஸ்ருதிலயா ஆர்கெஸ்ட்ராவில் இருக்கக்கூடிய இங்கே நம்ம ஜஃப்னாவுடைய லோக்கல் சிங்கர்ஸும் பாடுறாங்க. அவங்களோடையும் சேர்ந்து பாடணுங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லா ரொம்ப அருமையான ஒரு நல்ல இசை நிகழ்ச்சியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
பாட்டு இப்படியான பாட்டுகளை நாங்கள் நா- நாளாண்டைக்கு எதிர்பார்க்கலாம். நீங்கள் படிக்க பாட்டெல்லாம் படிப்பீங்களா அல்லது?
நீங்கள் எப்படி விதமான பாட்டு என்ன எதிர்பார்ப்பீங்கன்னு சொன்னாக்கா என்ன சொல்கிறது, மெலடி இருக்குது, கர்நாடிக் பேஸ்டு சாங்ஸ் இருக்குது, விறுவிறுப்பான பாடல்கள், அப்புறம் அடிபொலியான பாடல்கள், அதாவது ரொம்ப துள்ளிசை பாடல்கள், இந்த மாதிரி எல்லா விதமான பாடல்களும் எல்லாம் சேர்த்து தானே நம்ம எடுக்க முடியும் ஒரு நிகழ்ச்சிக்குன்னு சொல்லிட்டு பர்டிகுலர் இதுன்னு சொல்ல முடியாது. நிறைய ஏஜ் குரூப் பீப்புளும் வருவாங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க பெரியவங்க எல்லாரும் வருவாங்க. So eighties songs, nineties, latest songs எல்லாமே இருக்குது.
Okay, thank you.
நான் எதாவது கேள்வி கேட்கணுமா, இல்லை நான் எதாவது சொல்கிறதுக்கு பாக்கி இருக்கா?
ஒரு கேள்வி, இப்ப ஈழத்தமிழர்களோட வரலாறுகள் தெரிஞ்சிருப்பீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓரளவுக்கு தெரியுங்க. எனக்கு வந்து எந்த உண்மையை சொல்லணும்னா எனக்கு இனத்தின் மேலே பர்டிகுலரான ஒரு பயங்கர ஒரு வெறியோ இல்லை வெறுப்போ யார் மேலேயும் கிடையாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, எந்த இனமாக இருந்தாலும் எந்த மொழியான மொழியானவங்களாக இருந்தாலும் மனிதர்கள், எந்த மனிதனும் வந்துட்டு கஷ்டப்படக்கூடாது. ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை எந்த ஒரு ஒரு பேசிஸ்லேயும் வந்து துன்பப்படுத்தக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது நாமும் பிறரை துன்பப்படுத்தக்கூடாது, நன் நம்மளை வந்து துன்பப்படுத்துறதையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அலோவ் பண்ணக்கூடாது. இது ஒரு வரமுறை மீறி போகும்போது தான் அங்கங்கே கலவரங்களும் பிரச்சனைகளும் வெடிக்குது. இதனால நான்கு பேர் செய்கிற தவறுனால நாற்பது பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. நான்கு பேர் வந்து கஷ்டப்படுறதுனால அதனால நாற்பது பேர் அவங்களுக்காக நின்று அந்த ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இதெல்லாமே வந்துட்டு மனிதர்கள் மனிதர்களை மதிக்க கற்றுக்கொண்டால் நம்மளை போலத்தான் அவங்களும் மனுஷங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தாவே, இன்னொன்று என்ன நம்ம என்ன சொத்து வாங்கி வச்சாலும் எது பண்ணாலும் எல்லாரும் ஒரு நூறு வயசுக்கு நூறு வயசு கூட இந்த காலத்தில் காலகட்ட காலகட்டத்தில் இருக்கிறவங்க நூறு வயசு தொடர்றதே பெரிய விஷயம். எங்கள் தாத்தா பாட்டியே வந்து தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அப்படி அப்படி தான் இருந்து வாழ்ந்து இறந்து போனாங்க. நம்ம லைஃப்ல இப்போ நான் எனக்கெல்லாம் நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, நான் எழுபது வயசு தொடுவனாங்கிறதே பெரிய சந்தேகம். இதுக்கு மேலே எனக்கு அடுத்து இருக்கிற என் பிள்ளைங்களை பற்றி மாத்திரம் தான் நான் கவலைப்படுமே தவிர்த்து என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க, அதுக்கு பேர பிள்ளைங்களுக்கு நான் சொத்து சேர்க்கறதுல இந்த பூமியில எதுவுமே வந்துட்டு நிரந்தரம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டு கண்ட்ரோல்டான ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் வாழற வரைக்கும் நிம்மதியாக லைஃப்பை வாழ்ந்துட்டு யாருக்கும் உபத்திரம் பண்ணாமல் முடிஞ்சு நல்லது செய்யட்ட கூட பிரச்சனை இல்லை, கஷ்டம் கொடுக்காம பிரச்சனை பண்ணாதீங்க வாழ்ந்துட்டு போனால் அதே போதுங்க.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அஹ், நீங்களும் வந்து இந்தியாவிலேருந்து வந்துருக்கிறீங்களா அப்படியா?
ஆமாம், சுஜித்ரா.
உங்களோட பேர்? சுசித்ரா.
அஹ் என்ன நிகழ்வுக்காண்டி வந்திருக்கிறீங்க?
இங்கே பண்டத்தரிப்பு பிரான் பற்று மு- திருமுருகன் கோயிலுக்காக வந்திருக்கேன். தேர் திருவிழா நடக்குது செப்டம்பர் சிக்ஸ்த். ஸோ அதுக்காக வந்திருக்கேன். அதை முன்னிட்டு அஹ், ஒரு இசை நிகழ்ச்சியுமே நான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
நீங்களும் அந்த நிகழ்ச்சி
ஸோ அதுக்காகவும் வந்திருக்கேன்.
வந்திருக்கிறீங்க. நீங்கள் அதில் பாட்டு படிக்கிறீங்களா அல்லது?
கண்டிப்பாக நானும் பாட்டு படிக்கிறேன்.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நன்றி.
சரி.